இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனியா அழுது புலம்பிக் கொண்டிருக்க அவரை வந்து கோபி சமாதானப்படுத்துகிறார். ஆனாலும் கோபத்தில் இனியா வந்து ரூமுக்குள்ளே சென்று விடுகிறார். அதன் பிறகு அங்கு சென்ற பாக்கியா வெற்றி தோல்வியை வந்து சமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இதை விட வந்து உனக்கு பெரிய பெரிய வந்து சான்ஸ் எல்லாம் கிடைக்கும் என அவரை வந்து சமாதானம் பண்ணுகிறார். அதன் பின்பு வந்து ராதிகா இனியா பேசிய விஷயங்களை எல்லாம் வந்து ஸ்டேஜில் வந்து நடந்த விஷயங்களை பற்றியும் யோசித்து கொண்டிருக்கா. அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்த கோபி, நான் இப்படி வந்து செய்திருக்க கூடாது, உன்னை வந்து நான் கூட்டி போயிருக்க கூடாது, இனியா ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இதை தொடர்ந்து ராதிகா கிச்சனில் வந்து இருக்கும்போது பாக்கியாவிடம் வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லோரும் வந்து ட்ரிப் போய் வரலாமா என்று கேட்கிறார். அதற்கு எல்லோரும் வந்து சம்மதம் சொல்லணுமே என்று பாக்கியா சொல்ல, அதை நான் பார்த்து கொள்கிறேன், நீங்க வந்தா மட்டும் போதும் என்று சொல்கிறார். இதை அடுத்து வந்து ராதிகா விஷயத்தை வந்து கோபியிடம் சொல்ல கோபியும் ஒரு வழியாக வந்து சரி என்று சொல்கிறார். மேலும் இந்த திட்டத்தை வந்து நான் போட்டதாக சொல்ல வேணாம், நீங்க வந்து போட்ட பிளான் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியிடம் இனியாவிடமும் வந்து சொல்லுமாறு ராதிகா வந்து சொல்கிறார். ராதிகா சொன்னபடியே ஈஸ்வரி இனியாவிடம் வந்து பேசிய கோபி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து எல்லாரும் வந்து அவுட்டிங் போய் வரலாம் என்று சொல்கிறார். ஆனாலும் வந்து இனியாவும் ஈஸ்வரியும் வரல என்று சொல்கிறார்கள். இதனால் வந்து பாக்கியா வருகிறார் அப்படின்னு சொல்ல அதன் பிறகு இனியாவும் ஈஸ்வரியும் வந்து வருவதற்கு சம்மதிக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.